Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரை இந்திய அணியானது வெற்றி பெற்றுச்சு. இதில் சிறப்பாக விளையாடின மகேந்திர சிங் Dhoni தொடர்நாயகன் விருதை வென்றார். இந்த நிலையில் மகேந்திர சிங் Dhoni குறித்து ஆஸ்திரேலியாவின் பயிற்சியாளரான ஜஸ்டின் லாங்கர் கூறியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி நாம இப்போ பார்ப்போம். இந்த 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் இரண்டு அணிகளும் முதல் இரு போட்டிகளில் தலா ஒன்றில் வெற்றி பெற்றதுனால தொடர் யாருக்கு அப்படின்னு தீர்மானிக்கிற மூன்றாவது போட்டியானது தொடங்குச்சு. இதில் முதல்ல பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியானது 230 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்த இந்திய அணியானது Dhoni மற்றும் கேதார் ஜாதவோட அற்புதமான கூட்டணியினால 7 விக்கெட் வித்தியாசத்தில் போட்டியை வென்றது. இந்த ஆடுகளமானது பவுலிங்க்கு சாதகமாக இருந்ததுனால பேட்ஸ்மேன்கள் பெரிய ஷாட்களை அடிக்க திணறினாங்க. இதை சரியா புரிந்து கொண்ட MS Dhoni பெரிய ஷாட்களை அடிக்காம 1 2 3 என்ற விதத்துல ரன்களை ஓடியே எடுத்தாரு. இதுவே வெற்றிக்கு அடித்தளமா அமைஞ்சிச்சு. இந்த போட்டியில 87 ரன்களை எடுத்த மகேந்திர சிங் Dhoni இந்தியாவோட வெற்றிக்கு உறுதுணையா இருந்தார். இந்த போட்டி முடிந்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த ஆஸ்திரேலிய அணியின் பயிற்சியாளரான ஜஸ்டின் லாங்கர் மகேந்திர சிங் தோனியை புகழ்ந்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்திய வீரரான மகேந்திர சிங் Dhoni ரொம்பவே சிறப்பான உடற்தகுதியை பெற்றிருக்காரு. அவரை முதல் இன்னிங்ஸ்ல 50 ஓவர் கீப்பர் நிற்க சொல்லிட்டு இரண்டாவது இன்னிங்ஸ் 50 ஓவர் முழுக்க பேட்டிங் பிடிக்க சொன்னா கூட அவர் பிடிச்சிக்கிட்டே இருப்பாரு. அது மட்டும் இல்லாம மற்ற வீரர்களை விட இவர் களத்துல ரொம்ப வேகமா செயல்படுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு Cricket வீரருக்கு உடற்தகுதி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த விஷயத்துல மகேந்திர சிங் தோனி அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு ஆஸ்திரேலியாவோட பயிற்சியாளர் ஜஸ்டின் லாங்கர் சொல்லியிருக்காரு. சமீப காலமாகவே இந்திய அணியின் விக்கெட் கீப்பரான மகேந்திர சிங் Dhoni மீது பல்வேறு சர்ச்சை கருத்துக்கள் வைக்கப்படுகின்றன. அவருக்கு வயசாகிடுச்சு, Cricket டை விட்டு விலகிடணும், இளம் வீரர்களுக்கு வாய்ப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஆஸ்திரேலியாவோட பயிற்சியாளர் இப்படி கூறியிருக்கிறது, மகேந்திர சிங் Dhoni வயசுலாம் ஒரு காரணமே இல்லை, உடற்தகுதி இருந்தா போதும், எந்த நேரத்திலையும் சிறப்பாக செயல்பட்டு அணியோட வெற்றிக்கு வழிவகுக்கலாம் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. இந்த செய்தி மகேந்திர சிங் தோனியோட ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.